Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக கைகோத்திருக்கிறது. கூட்டணியை அமித்ஷா அவர்கள் சென்னை வந்து அறிவித்து விட்டு போயிருக்கிறார். அருகிலேயும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமர்ந்திருந்தார். எப்படி பாக்குறீங்க?
அதிமுகவுக்கு ஆபத்தான காலம் நெருங்கிவிட்டது. விளிம்பு நிலை மக்களின் நம்பிக்கை பெற்ற அதிமுக என்கிற மக்கள் இயக்கத்தை மிக குறைந்த விலைக்கு அமித்ஷாவிடம் விற்றுவிட்டான் எடப்பாடி பழனிசாமி. வேர்களை தேடி தண்ணீர் பயணிக்கிறது, ஊர்களை தேடி யாத்திரிகர்கள் பயணிக்கிறார்கள், கோவில்களை தேடி பக்தர்கள் பயணிக்கிறார்கள், கார்களை தேடி இளைஞர்கள் பயணிக்கிறார்கள், பார்களை தேடி குடிகாரர்கள் பயணிக்கிறார்கள், கால்களை தேடி பயணிக்கிற கயவன் எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷாவின் கால் இன்றைக்கு சிக்கியிருக்கிறது. அவன் காலில், உள்துறை அமைச்சர் காலில் விழுந்ததன் மூலம் அதிமுக என்கிற அமைப்புக்கு கல்லறை கட்டுவதற்கு எடப்பாடி ஆயத்தமாகிவிட்டார். அதிமுகவின் தொண்டன் வெஸ்வியஸ் எரிமலையாய் வெடித்து வெடித்து கொண்டிருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிமுக என்கிற கட்சி தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியிலும் தோற் ஜெயிக்காது.
ரொம்ப நம்பிக்கையா சொல்லிட்டு இருந்தாங்க, நூறு சதவீதம் வாய்ப்பே இல்லை பாஜக கூட கூட்டணிக்கு. எஸ்டிபிஐ மாநாட்டுல எல்லாம் போயிட்டு எடப்பாடி பழனிசாமி பேசினாரு. அப்படியெல்லாம் நம்பிக்கையா பேசிட்டு தேர்தலுக்கு ஓராண்டு முன்னாடியே இருக்கிறப்ப என்ன அவசியம்?
நான் தான் அது அப்பவுமே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்னா, பிஜேபி கூட இன்னும் தொடர்பில் தான் இருக்கான்னு சொன்னேன்னா நீங்கள் நம்புனீங்களா? நம்பலை. தொடர்பில் தான் இருக்கான்.
உம் ஓராண்டுக்கு முன்னாடி இப்படி
பாய்மாற்றி படுக்கிற பரத்தை விட கேவலமானவன் எடப்பாடி பழனிசாமி.
உம் இல்ல ஓராண்டு இருக்கு கூட்டணியே அப்படின்னாலும் அந்த தேர்தலுக்கு ஒரு மூணு மாதம்.
அது அமித்ஷா சொல்வதை கேட்கிற இடத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அமித்ஷாவிற்கு விருப்பமான ஒரு அடிமை எடப்பாடி பழனிசாமி.
உம் இப்ப இந்த முடிவு வந்து எடப்பாடி பழனிசாமின்னு சொந்த முடிவு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அமித்ஷாவுக்கு முடிவுதான்.
என்ன காரணம் எடப்பாடி பழனிசாமி அடிபணிகிறது?
அவனுக்கு சம்பந்தி மட்டும் அடிச்சிருக்கிற கொள்ள வெளியில தெரிஞ்சது ஐநூத்தி அறுபத்தஞ்சு கோடி.
ம்
எடப்பாடிட்டு அஞ்சு பொது தேர்தலை சந்திக்கிறதுக்கு பணம் இருக்கு.
பல்லாயிரம் கோடி ஊழல் செய்து மாட்டிக்கொண்ட எடப்பாடி பழனிசாமிக்கு காலில் வந்து விழுகிறியா, இல்லைன்னா கராக்கிரகத்தின் கதவு உனக்கு திறந்திருக்குன்னு மிரட்டினா பணிஞ்சிட்டான்.
நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க அந்த காட்சியை பாக்குறப்ப? எடப்பாடி பழனிசாமி ஐடிசி ஹோட்டலுக்கு போறது, அமித்ஷா பக்கத்துல உட்கார்றது பார்த்த உடனே உங்களுக்கு என்ன தோணுச்சு?
எனக்கு என்ன தோணுச்சுன்னு சொன்னா, கல்லறையை தேடி ஒரு பிணம் போகிறது.
ம் ஒரு விமர்சன பார்வையில, ஏன்னா இந்த அளவுக்கு நம்பிக்கையா சொன்னாங்களே, இப்படி போய் உட்கார்ந்துருக்காங்களே.
கூச்ச நாச்சம் இல்லாதவன், குற்ற உணர்ச்சி இல்லாதவன், மான உணர்ச்சி இல்லாதவன், தோல் மரத்து போன தொழும்பன், தன்மான உணர்ச்சியற்ற தக்கை, வெட்கம், மானம், சூடு, சுரணை எதுவும் இல்லாதவன், பச்சோந்தியை விட கேவலமாக நிறம் மாறுகிறவன் அப்படின்னு தோணுச்சு.
ம் இருந்தாலும் நல்லது இல்லைன்னு நினைக்கிறீங்களா இந்த கூட்டணி அதிமுகவுக்கு?
அதிமுக ஒரு தொகுதியும் ஜெயிக்காது, பிஜேபி கட்சியும் ஒரு தொகுதியும் ஜெயிக்காது.
ஏற்கனவே எழுபத்தஞ்சு இடம் ஜெயிச்சாங்கல்ல,
வர்ற தேர்தலில் ஜெயிக்காதுன்னு ஜெயிச்ச புடுங்க நினைக்கிறேன். டே, வர்ற தேர்தலில் ஜெயிக்காதுங்கிறேன்.
ஏற்கனவே ஜெயிச்சாங்க சார் குறிப்பிட்ட தொகுதி. அதுல ஒரு பாதி இறங்கு, ஒரு தொகுதி இல்லைன்னா அதிமுக மாநில கட்சி சார்.
ஆமா, இனி ஒரு தொகுதியும் மாநில கட்சி தான், ஒரு தொகுதியும் ஜெயிக்காது.
எந்த அடிப்படையில் அதை சொல்றீங்க?
ஆர்எஸ் பிஜேபி கூட கூட்டணி வச்சதுனால.
ம் அதுக்குன்னு அதிமுகவுக்கு இருக்கிற ஓட்டு கூட வராம போயிரும்னு நினைக்கிறேன்.
அது எப்படி வரும்? பொன்னையம் போடுவாரா? பொன்னையம் போடுவாரா? முதல்ல அதிமுக தொண்டை ஒரு தினம் ஓட்டு போட மாட்டான்.
உன்னையும் சொல்றாரு, ஏன் திருடன் திருந்த மாட்டானா,
திருடன் சொல்லிட்டான்ல, இவன் திருந்தாத திருடன்,
அவங்க மாறலாம், எதிர்காலத்துல மாறலாம்.
அது எப்படி மாறுவான்? ஆமா, இப்ப சின்ன வீட்டில் கொள்ளையடிப்பான், நாளைக்கு பெரிய வீட்டில் கொள்ளையடிப்பான், அது எப்படி மாறுவான்?
ம்
திருவாரூர் முருகனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் வித்தியாசம் இல்லை.
ம்
ம் திருடன் திருந்த மாட்டான்.
எடப்பாடி பழனிசாமி ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தான், நான் மெகா கூட்டணி அமைக்க போறேன், மெகா.
அதான் மெகா கூட்டணி அமைச்சிட்டோம்ல.
ம்
மெகா கூட்டணியா இது?
ம் ஏய், இது ஒரு வியூகம் தானே, தேர்தல் வியூகம் தானே.
இது வீகம் இல்லடா, தற்கொலை.
இல்ல என்ன தப்பு பிஜேபி அப்படி என்ன தீண்டத்தகாத?
பிஜேபி தீண்டத்தகாத கட்சி தான். இன்னைக்கு மேற்கு வங்காளத்துல கலவரத்தை கேள்விப்பட்டியா? பதினெட்டு பேர் செத்துட்டாங்க.
ம்
எதுக்கு? போர்டு வாரிய சட்ட திருத்தம் கொண்டு வந்ததை கண்டிச்சு நடந்த போராட்டத்துல நாடு முழுக்க கலவர சூழல் இன்னைக்கு உருவாயிடுச்சு. இந்தியாவுக்கு விடுதலை வாங்கி தந்த இஸ்லாமிய பெருமக்களை இந்த நாட்டில் தனிமைப்படுத்துவதற்கு அதிகாரத்தை பயன்படுத்துகிற அயோக்கியத்தனத்தை பிஜேபி கட்சி செய்கிறது. அதனால பிஜேபி கட்சி தீண்டத்தகாத கட்சி தான்.
ம். தமிழ்நாட்டுல இப்ப கூட்டணி சேர்ந்து இருக்கிறாரு. இதன் அடிப்படையில அதிமுக தொண்டர்கள் எப்படி போட மாட்டாங்கன்னு சொல்றீங்க? ஏற்கனவே போட்டிருக்காங்கல்ல அந்த தொண்டர்கள். அடிப்படை கோர் ஓட் பேங்க், என்ன நடந்தாலும் ரெட்டலைக்கு தான் போடுவோம் அப்படின்ற ஒரு ஓட் பேங்க் இருக்குல்ல.
இரட்டையில இருந்தா தானே போடுவ,
ம். இன்னமும் இல்லையா?
இருக்காது இரட்டையில.
எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் பேங்க் இல்லையா?
எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி ஓட் பேங்க் இருக்கு?
ம். முதல்
பேங்க் இருக்கு, ஓட்டு இருக்காடா?
ம். அமித்ஷா வந்து சொல்றாரு கூட்டணி ஆட்சி அப்படின்றாரு. எப்படி பாக்குறீங்க இந்த வார்த்தையை?
கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் ஈடுபடாது. கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் அந்த ஃபார்முலா ஈடுபடாது.
ம்.
ம்
பக்கத்திலே எடப்பாடி பழனிசாமி கம்முன்னு தானே உட்காந்துருக்காரு.
ஆமா, உயிரற்ற பணம் போல இருந்தான்.
கூட்டணி ஆட்சின்றத அதிமுக தொண்டர்கள் ஏத்துப்பாங்களா? அதிமுக
ம தமிழ்நாட்டு மக்களை ஏத்துக்கிட மாட்டாங்க.
ம். என்ன காரணம்?
தமிழ்நாட்டில் அது ஒர்க் அவுட் ஆகாது, சொந்தமா முடிவெடுக்க முடியாது.
ம். ஒருவேளை வேற வழி இல்லைன்னா தொங்கு சட்டமன்றம்லாம் அமைச்சு அப்படிலாம் அமைச்சுதானே ஆகணும்.
வழி இல்லைன்னா தான், வழிதான் இருக்கு இல்லை, திமுக இருக்குமே, வழி என்ன?
ம். ம். இல்ல, அதிமுகவை பல ஆண்டுகளாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நீங்க, அதுல இயங்கியும் இருக்கீங்க. அதிமுக கூட்டணி ஆட்சி அப்படின்ற நிலையை நோக்கி நகர்ந்து இருக்கா எந்த காலகட்டத்திலயாவது? அப்படியெல்லாம் இதுக்கு முந்தைய தலைவர்கள் யோசிச்சிருக்காங்களா? ஒருவேளை அப்படி பேசியிருந்தா அவங்களோட ரியாக்ஷன் என்னவா இருந்திருக்கும்?
அப்படியெல்லாம் கிடையாது. ஐந்து வருடம் ஆட்சியில் இருந்துட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்தே நிற்பேன் என்று அறிவித்து இரண்டாவது முறையாகவும் ஆட்சியை கைப்பற்றிய அமானுஷ்ய வரலாறு அதிமுகவுக்கு உண்டு. அந்த கட்சியை கொண்டு போய் இன்னைக்கு தமிழ்நாட்டில் மரணப்படுக்கையில் கிடக்கிற ஒரு கட்சியை கூட கொண்டு போய் கூட்டணி என்று அறிவித்ததன் மூலம் எடப்பாடி பழனிசாமி ஒரு மிகப்பெரிய அமைப்பை இன்றைக்கு சின்னாபின்னமாக்குவதற்கு முன் வந்திருக்கிறார். சிறுமைப்பட்டு போயிருக்கிறார். புன்மை தேரையாய் பொட்டு பூச்சியாக கூனி குறுகி ஒருவன் காலில் விழுந்து கிடக்கிறார். அதிமுக தொண்டர்கள் மிகுந்த கவலையோடும் கண்ணீரோடும் பெருமூச்சோடும் இருக்கிறார்கள்.
எடப்பாடி பழனிசாமிய ரொம்ப இதுவா லெத்தாஜிக்கா ஹேண்டில் பண்ணுது பாஜக.
ஆமா,
ஒரு அதிமுக தலைவர்
அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க.
ம்.
குரங்காட்டி குரங்கு கொண்டு வருவோம் தெரியுமா?
ம்.
கையை தூக்குடா ராமாம்பான், குரங்கு கையை தூக்கு.
ம். ம்.
காலை தூக்குடா ராமாம்பான், குரங்கு காலை தூக்கு.
ம்.
குப்புற படுடா ராமாம்பான், குரங்கு படுக்கும். எழுந்துருடா ராமாம்மா, குரங்கு எழுந்திருக்கும். பிச்சை கேளுடா ராமாம்பான், அது பிச்சை கேட்கும்.
அந்த பிச்சை கேட்கிற குரங்கு தான் எடப்பாடி பழனிசாமி.
என்ன சார் இவ்வளவு கீழே போய் தரைமட்டத்துக்கு விமர்சிக்கிறீங்க?
என் குரங்க கீழே இருந்து ஏன் சொல்ற? குரங்குலேருந்து தான் மனிதன் பிறந்தான்.
இல்ல, பிச்சைன்றது ரொம்ப கடுமையான வார்த்தை இல்ல?
ரொம்ப பிச்சை கேட்கறது தான்.
இதான் எடப்பாடி பழனிசாமி அவர் வாயால ஒத்துக்கல எதையுமே. இன்னும் பத்திரிகையாளர் சந்திப்பு சொன்னாரா கூட்டணி ஆட்சிக்கு ஒத்து போன்னு?
சொல்லல, சொல்லல.
அப்ப அவருடைய தைரியத்தை எப்படி பாராட்டு?
தைரியமா தற்கொலையா?
அவர் சொல்ல சார், அமித்ஷா தானே சொல்லிட்டு போயிருக்காரு கூட்டணி ஆட்சின்னு.
என்னது? ஆ, உனக்கு சொல்ல, அது சொல்ல கூட முடியல இல்ல உனக்கு.
எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லி அவர் ஒத்துக்க, அவரை ஒத்துக்கலன்னு தானே அர்த்தம். அப்ப
அது எப்படி அதை கூட சொல்ல முடியலைன்னா நீ உயிரோடு இருக்கும் பொழுதே பிணமா இருக்க.
ம் டெல்லியில போயிட்டு அமித்ஷா அவர்கள் ட்வீட் போட்ட பிறகு கூட நாங்க கூட்டணி பேச வரவே இல்லைன்னு சொன்னவர் சார் எடப்பாடி பழனிசாமி.
ம். அவன் அன்னைக்கு சொன்னான், இப்ப இன்னைக்கு என்னாச்சு?
ம் அரசியல்ல அதெல்லாம் சகஜம் தானே, இது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு.
சகஜம்தான். சகஜமா சமாதியா?
ம் அதிமுக நிர்வாகிகள்லாம் நிறைய பேர் இப்ப வெளியில வர்றதே இல்லை. ஜெயக்குமார்லாம் காணும் பிரஸ் மீட் பக்கமே ரொம்ப பேசிட்டு இருந்தாங்க. என்னுடைய தோல்விக்கு காரணம் பிஜேபி தான், அவங்க இருந்ததால தான்.
எல்லாரும் வெறுப்ப வெறுக்கத்தான் செய்வாங்க, இந்த கூட்டணியை மறுக்கத்தான் செய்வாங்க,
ம் ம்
எடப்பாடியை வெறுக்கத்தான் செய்வாங்க, எடப்பாடியை துறக்கத்தான் செய்வாங்க.
ம் யாரும் எதிர்த்து ஒரு வார்த்தை ஆனா பேசலையே, யாரும் அதிருப்தி தெரிவிச்சதா எதுவும் தகவல் இல்லை.
அதிருப்தின்னா வாயில கொண்டு வைக்கணுமாமா? அப்பதான் ஒத்துக்கிடுவியா நீ?
யாரும் சொல்லல இல்லைங்க சார், சொல்லணும்ல.
ஆ, இப்ப பொண்ணையும் பேசுனா கேட்டியா?
உடனே என்ன சொன்னாரு அவர்?
ஆ
பாஜக கூட்டணியை ஆதரிச்சு பேசுறாரு.
ஆ
எல்லாரும் அப்படிதான் பேசுறாங்க. வைகை செல்வன் என்ன பேசினாரு பாருங்க,
வைகை செல்வனுக்கு என்ன
கூட இருந்தே வலியுறுத்துவோன்றாரு.
வலியுறுத்தும், அவ்வளவுதான்.
ம் ம் இல்ல திமுக மேல இப்ப இருக்கிற அதிருப்தி
திமுக மேல அதிருப்தியா? எவன் சொன்னான் அதிருப்தின்னு?
இருக்காமே, அதிருப்தி நிறைய அதிருப்தி இருக்காமா.
எங்க இருக்கான்? ஒரு அதிருப்தியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
மகளிர் மத்தியில அதிருப்தி இருக்கான், சட்டமன்ற சட்டம் ஒழுங்குல பாதி பேருக்கு காசு கொடுக்கலையா, ஆயிரம் ரூபா மகளிர்.
அது எப்படி மகளிர், அது எப்படி எங்க எங்க சட்டம் ஒழுங்கு? எங்க பேர் சட்டம்? ஒரு கோடியே பதினஞ்சு ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு கொடுத்துருக்கு. என்ன
சரி, அப்படி இருக்கிறப்ப எதுக்கு இந்த கூட்டணியை பார்த்து ஸ்டாலின் பயப்படணும்னு கேக்குறாங்க.
ஸ்டாலின் எதுக்கு இங்க பயப்படுவான்? ஸ்டாலின் இன்னைக்கு தமிழ்நாட்டின் தலைவராக இருந்து இந்தியாவின் தலைவராக உயர்ந்துட்டாரு.
அப்புறம் எதுக்கு சார் பாஜக கூட்டணி அவரே விமர்சிக்கணும்? அதிமுக பாஜக கூட போனா என்ன, போலன்னா அவருக்கு என்ன?
அது எப்படி அரசியலே பேசப்படாதுங்கிறிய சார்? அண்ணா திமுக அண்ணா திமுக இருக்கணும் சார்.
பயம் இருக்கிற வச்சுதானே சார்
அண்ணா திமுக இருக்கணும்னு ஏ அண்ணா திமுக இருக்கணும்னு நாங்க நினைக்கிறோம்.
இருக்குது. எடப்பாடி பழனிசாமி வச்சிருக்காரு, அதை இருக்கு, எடப்பாடி பழனிசாமி இருக்கதான் வச்சிருக்காங்க
அது எங்க இருக்கு? எடப்பாடி கொண்டு வித்துட்டாங்கிறோம், அதனாலதான் வேதனைப்படுறோம்.
சார். அவர் பாருங்க, அண்ணாமலையை மாத்தின பிறகுதான் அந்த பாஜக மேடைக்கே போனாரு.
அண்ணாமலை எங்க மாத்தினாங்க?
தலைவர் பொறுப்புலன்னு மாத்திட்டாங்கல்ல, அதை மாத்தின பிறகுதான் மேடைக்கே போனார் எடப்பாடி பழனிசாமி
மாத்திட்டாங்க இல்லையே? என் பக்கத்துல தான் இருக்காரு அண்ணாமலை, இன்னைக்கும் அவர் தான் தலைவர்னு அமித்ஷா சொல்லும்போது நீ வாயில என்ன வச்சிட்டு இருந்த?
சார். அப்ப மாத்திட்டாங்க சார். நயினார் நாகேந்திரன் தேர்ந்தெடுத்தாங்க சார்.
அதைத்தான் அண்ணாமலை பக்கத்துல தான் இருக்காரு, அவரு தான் தலைவர்னு அமித்ஷா சொல்லலையா?
உறுதிப்படுத்தின பிறகுதானே எடப்பாடி பழனிசாமி போனாரு.
ஏ அண்ணாமலை பக்கத்துல தான் இருக்காரு, அவரு தான் இன்னைக்கு தலைவர்னு சொல்லும் தானே கூட்டணி.
ம். இப்ப எடப்பாடி பழனிசாமி அந்த விதத்துலயும் சாதிக்கலன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு ஒண்ணும் சாதிக்க மாட்டான். குடும்ப கட்டுப்பாடு செய்தவன் கல்யாணம் பண்ணா எப்படி இருக்கும்?
ம்.
ம்
இதுதான் அமித்ஷா கொஞ்சம் பெருந்தன்மையா சொல்றாரு, தமிழ்நாட்டுல எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் கூட்டணி.
ஆமா ஆமா ஆமா. அவனுக்கு அவனுக்கு தலையில ஒண்ணும் இல்லைன்னு அவனுக்கு தெரியாது அமித்ஷாக்கு.
ம். அதிமுக தொண்டர்கள் ஜெயலலிதா அவர்கள் தலைமையும் எம்ஜிஆர் தலைமையும் பார்த்துட்டு எடப்பாடி பழனிசாமி தலைமை எப்படி சார் பாக்குறாங்க?
அதே எப்படி எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிடலையே இல்லையா? எந்த தொண்டனும் ஒத்துக்கிடலையா?
ம். ஏற்கனவே போட்டாங்க அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் இதே கூட்டணி தான் எழுபத்தஞ்சு இடத்த கொடுத்தாங்க. இப்போ அப்படி கொடுக்குறாங்க.
இனி ஒன்றும் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றேன்ல.
சரி, இந்த கூட்டணியோட விளைவு என்னவா இருக்கும் அதிமுகன்ற கட்சிக்கு?
சிவசேனாவுக்கு என்ன நடந்தது மராட்டியத்துல, அது நடக்கும்.
கட்சியை உடைச்சிருவாங்களா?
உடைச்சாச்சு இல்ல.
எப்படினாலும் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேல என்ன வேணும்?
எங்க அவன் வீட்லயா?
தமிழ்நாட்டுக்கு தேர்தலில் ஜெயிச்சா எடப்பாடி தான் முதலமைச்சர்.
தேர்தலில் ஜெயிச்சா தானே. ஒரு தொ ஒரு தொகுதியும் ஜெயிக்காது இல்ல.
சரி, தலைவர் அவர் தான் சார். ம்.
ம்
இருந்தாலும் கூட்டணிக்கு தலைமை நீங்க ஒரு கருத்து அடிப்படையில சொல்லலாம், நீங்க ஒண்ணு கூட ஜெயிக்காது விமர்சன பார்வையில சொல்லலாம்.
ம்
இருந்தாலும் அவங்களுடைய திட்டமிடல்லாம் பாருங்களேன், அதுல வந்து எந்த பாரபட்சமும் இல்லைல்ல.
பயங்கரமான திட்டம், எந்த பாரபட்சமும் கிடையாது.
ஆஹ்
தனக்கு தலை பின்னாடி பிஜேபி கொடி பறக்கும், இவன் கூட்டணியில உட்கார்ந்துருப்பான். கூட்டணிக்கு தலைமை தாங்க கட்சி தலைவன் பிரஸ் மீட்ல எந்த பதிலும் சொல்ல மாட்டான். என்ன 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 தப்பு?
ஏன் அதுல அதுல என்ன அதுல என்ன தப்பு? என்ன தப்பு அதுல?
அதிமுக தலைமை தானே கூட்டணி.
தேசிய அளவுல பிஜேபி தலைமை சார், அதுக்கு மோடி.
தமிழ்நாட்டுல அதிமுக தலைமையில தானே கூட்டணி.
ஆமா ஆமா.
அப்போ ஒரு அதிமுக கொடியை பின்னாடி வைக்காண்டாமா?
ம். அது ஒரு பெரிய அவமானம்னு எடுத்துக்க முடியுமா?
இல்ல பெரிய அவமானம் இல்லையா?
அவங்க மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணாங்க, அதனால அவங்க போட்டாங்க சார்.
கூட்டணிக்கு நீ தானடா தலைமை தாங்குற, சோத்தால் அடிச்ச பிண்ட மாதிரி உட்கார்ந்துருக்க, செத்த சவம் மாதிரி இருக்க. என் கட்சி கொடியை கட்டுன்னு கூட சொல்ல முடியலையா உனக்கு?
ம். ஒருவேளை கூட்டணி அமைச்சு நின்னா எப்படி சீட்டு பேரம்லாம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது அமித்ஷா முடிவெடுப்பாரு.
முன்றைய விட அதிகமா சீட்டு கேட்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
பாதி தொகுதி கேட்பான்,
ம். கொடுத்துருவாருன்னு நினைக்கிறீங்களா எடப்பாடி பழனிசாமி?
கொடுக்கறது எடுத்துருவான் அவன். அவன் கொடுக்கறது என்ன?
சார் ஏற்கனவே உள்ளாட்சி தேர்தலில் கொடுக்கலன்னு.
டே கொடுக்கறது என்னது, எடுக்கிறது அவன். உள்ளாட்சி தேர்தல் மாதிரி எல்லாம் கிடையாது.
அப்ப கூட்டணியை முறிச்சுக்கிட்டு போனார் அண்ணாமலை.
இது அண்ணாமலை இல்லை, இப்ப அமித்ஷா.
எடப்பாடி பழனிசாமி பயந்துருவாருன்றீங்க.
ஆமா,
ம். கட்சி நிர்வாகிகள் பெரும்பாலும் அமைதியா தான் இருக்காங்க. எஸ்பி வேலுமணி போன்றவர்கள், K P Munusamy, C V Shanmugam கூட போயிட்டு அமித்ஷா கூட தான் நிக்கிறாரு. இவங்கெல்லாம் பிஜேபி எதிர்த்தவங்க.
ம் நல்லா இருக்கும்.
எஸ்பி வேலுமணியை விட்டுருங்க, K P Munusamy, C V Shanmugam கண்ணாபின்னான்னு திட்டினார் BJP.
அப்ப சி வி சண்முகத்தை விலைக்கு வாங்கிட்டாங்க, அவ்வளவுதான்.
இதெல்லாம் ஒரு தொலைநோக்கு பார்வை, கூட்டணி கணக்கு இல்லாம போயிருப்பாங்க.
தொலைநோக்கு பார்வை என்னது?
எப்படியாவது திமுக இழுத்தணும், பொது எதிரி திமுக இழுத்தணும் சார்.
பொது எதிரி எப்படி திமுக ஆக முடியும்?
தமிழ்நாட்டுல அதிமுகவுக்கு எதிரி திமுக தானே.
அது ஒன்றும் கிடையாது.
திமுக இழுத்துறதுக்கு வியூகம்.
திமுக வீழ்த்த முடியாது இல்லை உனக்கு.
சரி, பிஜேபி கூட்டணி இல்லைன்னா வேற எங்க கூட்டணி வச்சிருக்கலாம்னு சொல்லுங்க. எப்படி திமுக வீழ்த்தணும் முடியும்?
யாரு?
அதிமுக.
அண்ணா திமுகவை கொள்கை ரீதியாக வளர்த்தெடுத்து தொண்டர்களை கவனிச்சு அரசியல் வியூகம் வகுத்து போராட்டங்கள் நடத்தி சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவராக செயல்பட்டு கட்சியை வளர்த்துட்டு நிற்கணும்.
ம் ம்
ஜெயலலிதா அப்படி தான் செய்தாங்க.
ம் ஓ, ஜெயலலிதா அவர்களுக்கு இருக்கிற செல்வாக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு செஞ்ச.
ஜெயலலிதா அப்படிதான் செய்தாங்கன்னு
அப்படி எடப்பாடி பழனிசாமியால் செய்ய முடியுமா? முடியாதுன்றதுனால தானே போய் கூட்டணி வச்சிருக்காங்க.
அப்படி அப்படிதான் அவங்க செய்தாங்க. அது மாதிரி இவன் செய்தா தான் கட்சியை வளர்க்க முடியும். இவனால வளர்க்க முடியாது.
ம் நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.